வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFO உறுப்பினர்கள் இப்பொழுது UMANG செயலி வழியாக யுனிவர்சல் கணக்கு எண்ணை செயல்படுத்தலாம். அதாவது UAN நம்மளே செல்ஃபாக ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏப்ரல் 9 ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு புதன்கிழமை தனது உறுப்பினர்கள் UMANG செயலி மூலம் ஆதார் முக அங்கீகார தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு உலகளாவிய கணக்கு எண்ணை உருவாக்கி அதை செயல்படுத்தலாம் என்று தெரிவித்துள்ளது. தொடர்பில்லாத மற்றும் பாதுகாப்பான சேவை கோடிக்கணக்கான EPFO உறுப்பினர்களுக்கு தொந்தரவு இல்லாத மற்றும் முழுமையான டிஜிட்டல் அனுபவங்களை வழங்குவதில் ஒரு பெரிய பாய்ச்சலை ஏற்படுத்துகிறது. முன்னதாக EPFOவில் சமர்ப்பிக்கப்பட்ட பணியாளர் தரவை பயன்படுத்தி முதலாளிகளால் பெரும்பாலும் UANக்கள் உருவாக்கப்பட்டன. ஆதார் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டாலும் தந்தையின் பெயர், மொபைல் எண் அல்லது பிறந்த தேதி போன்ற துறைகளில் தவறு இருப்பது பொதுவானதாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2024-25 நிதியாண்டில் மட்டும் ஒதுக்கப்பட்ட 1.26 கோடி UANகளில் 44.68 லட்சம் மட்டுமே உறுப்பினர்களால் செயல்படுத்தப்பட்டன. எதிர்காலத்தில் வேலைவாய்ப்பு இணைக்கப்பட்ட திட்டத்தின் கீழ் எந்த ஒரு நன்மையையும் நேரடி நன்மை பரிமாற்றம் மூலம் வழங்கக்கூடிய வகையில் ஆதார் OTPயை பயன்படுத்தி ஊழியர்கள் தங்கள் UANஐ செயல்படுத்துமாறு முதலாளிகளுக்கு பல நினைவூட்டல்கள் வழங்கப்பட்டன என்று EPFO தெரிவித்துள்ளது. பல சந்தர்ப்பங்களில் UAN பணியாளருக்கு தெரிவிக்கப்படவில்லை. மேலும் மொபைல் எண்கள் காணாமல் போயிருந்தன அல்லது தவறாக இருந்தன. இதனால் நேரடி தொடர்பு கடினமாக இருந்தது. மேலும் EPFO உறுப்பினர் போர்ட்டலில் ஆதார் OTP சரிபார்ப்பு மூலம் UAN செயல்படுத்துதல் என்பது உறுப்பினரால் முடிக்கப்பட வேண்டிய ஒரு தனி செயல்முறையாகும். இதனால் குழப்பம் ஏற்பட்டது. இந்த சவால்களை சமாளிக்க EPFO இப்போது UMANG செயலி வழியாக முக அங்கீகாரத்தை பயன்படுத்தி நேரடி UAN உருவாக்கம் மற்றும் செயல்படுத்துதலை இயக்கியுள்ளது. இந்த சேவையை ஊழியர்கள் மற்றும் முதலாளிகள் இருவரும் பயன்படுத்தலாம். இது முக அங்கீகாரத்தை பயன்படுத்தி ஆதார் மற்றும் பயனரின் 100% சரிபார்ப்பை வழங்குகிறது மற்றும் பயனரின் தரவு ஆதார் தரவுத்தளத்திலிருந்து நேரடியாக முன் நிரப்பப்படுகிறது. EPFOவின் கூற்றுப்படி பயனரின் மொபைல் எண் ஆதாரில் பதிவு செய்யப்பட்ட மொபைலுடன் பொருந்துகிறது. மேலும் EPFO போர்ட்டலில் UAN செயல்படுத்துதல் ஒரே நேரத்தில் உருவாக்க செயல்முறையின் போது நிறைவடைகிறது. வேலை நேரத்தில் ஒரு ஊழியர் EPFOவில் இணைய EUAN அட்டை PDF மற்றும் UAN நகலை முதலாளியிடம் ஒப்படைக்கலாம். பாஸ்புக் பார்வை, KYC புதுப்பிகள், உரிமைக்கோள சமர்ப்பிப்பு மற்றும் பல போன்ற EPFO சேவைகளுக்கான அணுகல் உடனடியாக திறக்கப்படும். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.